கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் நடந்த சாராய படுகொலைகளை கண்டித்து namtamilarkatchi Tamil Nadu முழுக்க ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. இது வந்து இன்னைக்கு நேற்று நடக்கிறதில்ல, ஏற்கனவே வருஷம் வருஷத்துக்கு வரைக்கும் ஒவ்வொரு இடத்துல. போன வருஷம் கூட விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் 23 பேர் இப்படி விஷசாராயம் குடித்து இறந்து போனாங்க. ஒவ்வொரு முறை இப்படி விஷசாராய சாவு நடக்கிற போதெல்லாம் அந்த பகுதிகளை சார்ந்த காவல்துறையும் அந்த பகுதியை சார்ந்த வருவாய்த்துறை மேலே பழி போட்டு அவங்க மேலே நடவடிக்கை எடுத்துட்டு இந்த அரசாங்கங்கள் ரொம்ப நேர்த்தியாக தப்பிச்சுக்கிட்டே இருக்குது. அது எந்த கட்சியாக இருந்தாலும் தான். அதுவும் குறிப்பாக ஸ்டாலின் அரசு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த முறை அந்த மாவட்டத்தோட காவல்துறை உயர் அதிகாரி இருக்கக்கூடிய எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நினச்சி பாருங்க, அந்த காவல்துறை அதிகாரி மட்டும்தான் இதுக்கு காரணமா? அங்கே நடக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு முழுக்க ஒரு மாநில அரசு சார்பா இல்லை ஏதோ ஒன்று ஒரு நலத்திட்டம் நடந்தா அதுக்கு எல்லாத்துக்கும் கிரெடிட் யார் வாங்குறா? இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதி தான். அப்ப அரசியல்வாதிகளுக்கு தெரியாம இங்க அங்க கள்ளச்சாரம் அந்த விஷச்சாராயம் வித்திருக்க முடியுமா? அந்த கண்ணுக்குட்டின்னு சொல்லப்படுறவர் 24 வருஷம் கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேல விஷச்சாராயம் விற்கிறான்னு சொல்றாங்க. எங்க காவல் நிலையத்துக்கு பக்கத்துல, நீதிமன்றத்துக்கு பக்கத்துல விற்கிறாரு. காவல்துறை நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு நினைச்சிருந்தா காவல்துறை மேல அவங்க எப்பயே நடவடிக்கை எடுத்துருக்கலாம் இல்லையா? காவல்துறை இங்க தன்னிச்சை இயங்குதா? காவல்துறை அமைச்சர் யாரு? காவல்துறை அமைச்சராக முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் தான் இருக்கிறாரு. அப்ப காவல்துறை தப்பு பண்ணுதுன்னா அதுக்கு காரணம் யாரு? ஸ்டாலின் மேல தான் தப்பு. நீங்க எஸ்பி நடவடிக்கை எடுத்துக்கூடாது. ஸ்டாலின் அவர்கள் அந்த துறையிலிருந்து பதவி விலகி இருக்கணும். முதலமைச்சராக இருந்தால் அவர் தார்மீகமா பதவி விலகி இருக்கணும். இது என் மேலதான் தப்பு இருக்கு அப்படின்னு நீங்க ஒரு எஸ்பியை தூக்கி பழி போட்டுட்டு அவர் தப்பிக்கிறாருன்னா என்ன செய்ய? சிபிசிஐடி விசாரணை கேட்கிறாரு ஸ்டாலின். நீங்க நினைச்சு பாருங்க, ஏன் இதே ஸ்டெர்லைட்ல ஒரு சுட்டு படுகொலை பண்ணாங்க, அந்த அதிகாரிக்கு பதவி உயர்வு கொடுத்தது யாரு? இதே ஸ்டாலின் அரசு தான். இதே சாத்தான்குளத்துல அப்பா பையன் 2 பேரும் அடிச்சு கொண்டாங்க காவல்துறை. அந்த வழக்குக்கு சிபிஐ விசாரணை கேட்டது யாரு? இதே ஸ்டாலின் தான். இப்ப கிட்டத்தட்ட 60 பேர் செத்து போயிருக்காங்களே, சிபிஐ விசாரணை கோர வேண்டியதானே? எதுக்கு சிபிசிஐடி கொடுக்குறாங்க? சிபிசிஐடி இவங்க காவல்துறை தானே. இந்த காவல்துறை சரியில்லை, அந்த காவல்துறை மட்டும் சரியா இருக்குமா? இது திட்டமிட்டு ஒரு 2 பேரை பழிக்கு தூக்கி போட்டுட்டு அது இவங்க அரசாங்கம் தப்பிச்சு கொள்கிற முயற்சி பண்றாங்க. அதுபோல இந்த 10 லட்ச ரூபா கொடுக்குது என்பது மிகப்பெரிய அவமானம். இது வரைக்கும் மீனவர் இத்தனை பேர் செத்து போயிருக்காங்க, ஏதாவது காசு கொடுத்துருக்காங்களா? அரசாங்கம் சார்பில் ஏதாவது வெளிநாடுகளில் தமிழர்கள் செத்து போனாங்க, எவ்வளவு காசு கொடுத்தாங்க? வேலைக்கு போற இடத்துல, விவசாயம் பண்ற இடத்துல செத்து போனாங்களே, என்ன காசு கொடுத்தாங்க? மின்சாரம் தாக்கி செத்து போனாங்களே, என்ன காசு கொடுத்தாங்க? மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட செத்து போனாங்களே, என்ன கொடுத்தாங்க? மழை வெள்ளத்துல இருக்கும்போது மின்சாரம் தாக்கி செத்து போனாங்களே, என்ன கொடுத்தாங்க? திடீர்னு சுவர் இடிஞ்சு விழுந்து செத்து போனாங்களே, என்ன கொடுத்தாங்க? மலையோர பகுதிகளில், காடு பகுதியில், வனப்பகுதி பக்கத்தில் போகும்போது யானை தாக்கி, காட்டெருமை தாக்கி, கரடி தாக்கி பாதிக்கப்பட்டு உயிரிழந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க? இந்த அரசாங்கம் என்ன கொடுத்துச்சு? ஆனா விஷச்சாராயம் என்பது, விஷச்சாராயம் காய்ச்சறது தப்பு, குடிக்கிறது தப்பு, சட்டப்படி தப்பு. ஆனா இவங்க சட்டப்படி 10 லட்ச ரூபா நன்கொடை இழப்பீடு கொடுக்குறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? ஊக்குவிக்கிறாங்க. இதுவே இந்த நடைமுறையை நாங்கள் தப்பு நினைக்கிறோம். கட்டாயம் ஸ்டாலின் அரசு பதவி விலகணும். இந்த சாராயத்தை மொத்தமாக இந்த சாராயங்கிறது டாஸ்மார்க் வேற, மது இந்த தனியாக விற்கிறது சாராயம் அதெல்லாம் கிடையாது. பாக்கெட்டில் விட்டாலும் சாராயம் தான், பாட்டில் விட்டாலும் சாராயம் தான். இந்த ரெண்டையுமே தமிழக அரசு மதுவை முற்றிலும் தடை செய்யணும் அப்படின்னு நாங்கள் கோரிக்கை விடுக்கிறோம் namtamilarkatchi சார்பா. இசைமதிவாணன், namtamilarkatchiயோட மாநில ஒருங்கிணைப்பாளர்.